ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனிமேட்டு ரேஷன் கடைகளில் உங்களுக்கு பொருட்களுக்கு பதிலாக, அதாவது அரிசி, எண்ணெய், பருப்பு, சீனி இந்த மாதிரியான பொருட்களுக்கு பதிலாக டைரெக்டாக நீங்கள் வந்து பணமாக வாங்கிக்கலாம். அந்த பணத்தை நீங்கள் எப்படி வாங்கலாம், யாருக்கெல்லாம் வந்து இது அப்ளிக்கல் ஆகும், யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது, எப்போ வந்து இந்த மாதிரி எந்த மாதத்துலேருந்து இந்த மாதிரி பொருட்களுக்கு பதில் நம்ம பணமாக வாங்கி கொள்ளலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த மாதிரியான கவர்மெண்ட் அப்டேட் அண்ட் ஸ்கீம்ஸ் உங்களுக்கு ரெகுலரான ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. இப்போது தமிழ்நாடாகட்டும் மற்ற மாநிலங்களாகட்டும் ரேஷன் கடைகளில் உங்களுக்கு பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. அதாவது அரிசி, கோதுமை, சர்க்கரை, அதற்கப்புறம் பாமாயில், துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு இந்த மாதிரியான பல்வேறு பொருட்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் அரிசி, கோதுமைக்கு மட்டும் உங்களுக்கு பணம் கிடையாது. மற்ற எல்லா பொருட்களுக்குமே நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பணம் கொடுத்து தான் வந்து வாங்கிட்டுருக்கீங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொருட்கள் வந்து பயன்படுது, ஒரு சிலருக்கு பயன்படலை. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு அது தேவைப்படாமல் இருக்கலாம். இப்போ அரிசி ஆகட்டும், அரிசி ஒரு சிலருக்கு தேவைப்படலாம், ஒரு சிலருக்கு தேவைப்படாது. அப்படி தேவைப்படாதவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு வித்துடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை வந்து இருக்கக்கூடாது. அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு இந்த பயன்பெறும் ரேஷன் பொருட்கள் பயன்பெறும் வகையில் வந்து இருக்கணும். மற்றும் உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாக அதை வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணமாக நீங்கள் வரவு வைத்து கொள்ளலாம். ஸோ எப்படி வந்து பணமாக நம்ம வரவு வைத்து கொள்ளலாம், எப்படி வந்து நம்ம வந்து அதற்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தோட ஒரு திட்டம். இந்த மத்திய அரசாங்கத்தோட திட்டத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வராங்க. அதாவது ரேஷன் கடைகள் மூலம் கோதுமை, அரிசி, சர்க்கரை போன்ற உணவுப் பொருட்கள் வழங்குறதுக்கு பதிலாக டைரெக்டாக உங்களுடைய வங்கி கணக்கிற்கு பணமாகவே வந்து அனுப்பிடுவாங்க. இது வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு, முக்கியமாக இந்த பிஹெச்ஹெச் அப்புறம் NPHHAAY இந்த மாதிரியான ரேஷன் அட்டை உள்ள நபர்களுக்கு மட்டும்தான் வந்து இது கிடைக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் மாதிரி அனுப்புவாங்க. அதாவது இ-ருபி என்ற ஒரு புதிய டிஜிட்டல் முறையின் மூலமாக உங்களுக்கு இந்த ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. அந்த மெசேஜில் உங்களுக்கு பொருளாக வாங்க வேணுமா, இல்லை வந்து எனக்கு பணமாக வேணுமா, பொருள் வேண்டாம் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாதத்திற்கு 500 முதல் 1000 ரூபாய் வந்து டிஜிட்டல் வவுச்சர் அல்லது டோக்கன்கள் வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதன் மதிப்பு ஒரு குடும்பத்தில் உள்ள எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும். அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு 2 நபர்னால் அதுக்கு தக்கன பணம், 3 நபர்னால் அதுக்கு தக்கன, 4 நபர்னால் அதுக்கு தக்கன, அந்த மாதிரியாக பணத்தில் உள்ள அந்த பணம் வந்து உயர்ந்து கொண்டே போகும். எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ அதற்கு ஏற்றவாறு உங்களுக்கு பணம் வந்து உயர்ந்து கொண்டே போகும். அந்த வவுச்சரை பயன்படுத்தி நீங்கள் வந்து வேண்டாம், எனக்கு பொருள் வேண்டாம், எனக்கு பணமாகவே என் அக்கௌண்ட்டில் ஏறட்டும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் மகளிர் உரிமை தொகை வாங்குபவராக இருந்தாலும் கூட இந்த பணமும் மாதம் 500 1000 அப்படின்றது உங்கள் வங்கி கணக்கில் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் டைரெக்டாக பணமாக மாற்றி உங்கள் வங்கி கணக்கில் இருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து மத்திய அரசாங்கத்தோட ஒரு புதிய திட்டம். ஸோ இந்த திட்டம் கூடிய சீக்கிரம் நமக்கு அமலுக்கு வரப்போகுது. இந்த மாதிரியான கவர்மெண்ட் அப்டேட்ஸ் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.